அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம் சார்.
இன்னைக்கு நம்ம பார்க்க போற பாடம் என்ன பாடம் பார்க்க போறோம்னா மெய் எழுத்துக்கள்.
மெய்யெழுத்துக்கள்.
இப்ப மெய் எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை இருக்குன்னு கேட்டா பதினெட்டு இருக்கு. என்ன எத்தனை இருக்குது மொத்தம்?
பதினெட்டு.
பதினெட்டு இருக்கு. அப்போ பதினெட்டு எழுத்துக்களையும் எப்படி படிக்கிறதுன்னு பார்ப்போமா? ம் ம் இந்த எழுத்தை பார்த்து எப்படி சொல்லணும்? வாயில இஞ்சி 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 ம் ம் ம். இது எப்படி வாய் வைக்கணும் அப்படின்னு சொன்னா, இந்த எழுத்தை சொல்லும்போது அதே மாதிரிதான் வாய் வைக்கணும். இந்து இந்து இந்து. இந்த எழுத்து சொல்லும்போது இங்க வந்து வாய் வைக்கணும். பு பு பு. இந்த எழுத்து சொல்லும்போது ம் ம். இப்ப இந்த எழுத்தை பார்த்தோன்னா வாய் எப்படி வைக்கணும்? ம். இந்த எழுத்தை பார்த்தோன்னா எப்படி சொல்லணும்? இந்த எழுத்தை பார்த்தோன்னா வாய் எப்படி வைக்கணும்னா இந்த ஈ ஈ ஈ. இந்த எழுத்தை பார்த்தோன்னா இந்த பைக் ஓட்டுவோம்ல, பைக்கு இந்த எழுத்தை சொல்லும்போது எப்படி பார்க்கணும்னா ஏ ஏ ஏ. இந்த எழுத்தை சொல்லும்போது எப்படி வாய் வைக்கணும்னா உ உ உ.
இதுதான் சிறப்பு எழுன்னு சொல்லுவாங்க. என்னது? சிறப்பு எழு. இ, இ. இது நல்லா நாக்க மடிக்கணும் நல்லா. இ, இ. இந்த இழுக்கு பேரு நடுவில் தான் இ, இ, இ. இதுவும் என்னன்னா ர், ர். ம், ம், ம். எல்லாம் ஞாபகம் வந்துச்சா? இதை எப்படி சொல்லணும்? ம், ர், இ, இ. இந்த இடத்த பார்த்து வாய் எப்படி வைக்கணும்? உ, உ, ஏ, ஏ, ர், ர். இதை வாய் எப்படி வைக்கணும்? ஈ, ஈ, ம், ம். இந்து, இந்து. ம், ம். இஞ்சி, இஞ்சி. இங்கு, இங்கு. நன்றி. ம், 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 த், ம், ப, ம், ஈ, ர், இ, உ, இ, இ, ர், ம், ம், ர், இ, இ, உ, இ, ர்.
ஈ
இ.
ம்
ம்.
ப
ப.
ம்
ம்.
த்
த்.
ம்
ம்.
ட்
ட்.
ஞ்
ஞ.
ச்
ச்.
ம்
ம்.
க்
க்.
க்
க்.
ச்
ச்.
ட்
ட்.
த்
த்.
ப
ப.
ர் ம்
ம்.
ஞ்
ஞ.
ம்
ம்.
ந்து
ந்து.
ம்
ம்.
ம்
ம்.
ஈ
இ.
ர்
ர்.
இ
ல்.
வு
உ.
ழ
இ.
இ.
இ.